Hi friends, welcome to Unique Samayal. இன்றைக்கி நம்ம பாய் வீட்டு ஸ்டைலில் prawn Biryani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டான டெலிசியஸான இந்த பிரியாணி மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க prawn எடுத்துக்கலாம். நான் ஒன்றரை கிலோ prawn எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சாதா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சுவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட கலருக்காக கொஞ்சம் ரெட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறட்டும் மசாலாவில். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பில் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த ஃப்ரானையெல்லாம் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து போடும்போது ரொம்ப கொத்தோடு போடாமல் ஒவ்வொன்றா போட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக நல்லா பிரிஞ்சு வரும். ரொம்ப நேரம் இதை வேக விட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். போட்டதுமே ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது வெந்துடும். நம்ம எடுத்துடலாம். இப்போ மொறு மொறுன்னு நம்மளுடைய prawn ரெடி ஆயிடுச்சு. இதை சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நாம் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய், கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன துண்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூவு, அதுக்கப்புறமா அஞ்சு பச்சை மிளகா சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் அந்த எண்ணெயில். அதுக்கப்புறமா அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதை தண்ணி இல்லாமல் வடித்தாச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் கொதித்து வரையில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுறலாம். இது நல்லா வேகட்டும். ரொம்ப வேக விட்டு கொழைய விட்டுறக்கூடாது. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு இந்த சாப்பாடு வெந்தால் போதும். இப்போ இது வெந்துருச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். இதான் சாப்பாடு உடையாமல் இந்த அளவுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை சுத்தமாக வடித்து எடுத்துடலாம்.
இந்த மாதிரி இந்த சாப்பாடை நல்லா வடித்து தண்ணி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே ஆற விடுங்க. அடுத்ததாக நம்ம பிரியாணி தாளிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஏற்கனவே வச்சுருந்த prawn சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் சாறு, தயிர், பெரிய வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூவு, தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே prawn சில்லி வறுத்த எண்ணெயவே இதுக்கு ஊற்றிக்கலாம். மொத்தம் இரநூத்தம்பது மில்லி ஆயில் கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் மொக்கு, ஒரு பிரிஞ்சி இலை, அஞ்சு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் இந்த பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு நம்ம அதிகமான அளவுக்கு தக்காளி சேர்த்த வேண்டாம். ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி சேர்த்துனாலே போதுமானது. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. பிரியாணியோட மெயின் டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த வதக்குறதுல தான் இருக்குது. இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்து இந்த தக்காளியெல்லாம் நல்லா கூழ் மாதிரி ஆகணும். அப்போ தான் வந்துட்டு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுவும் இந்த எண்ணெயிலேயே அது நல்லா வதங்கி வரட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் தயிரையும் எலுமிச்சம்பழ ஜூஸையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு லெமனோட ஃபுல் ஜூஸ் நமக்கு தேவைப்படும் ஒரு கிலோ அரிசிக்கு. அது எல்லாத்தையும் நம்ம எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இது நல்லா கூழ் மாதிரி வதங்கி அதனுடைய எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடி பிடிக்காமல் நம்ம நல்லா இதே மாதிரி வதக்கிட்டே இருக்கலாம். இப்போது நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அப்போது சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சோறு வடிக்கையில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தது ப்ரானில் கொஞ்சத்தை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வடித்து வச்சுருந்த அந்த பாஸ்மதி அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதம் உடையாத மாதிரி நம்ம லேசாக கிண்டி விடணும். ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்க வேண்டாம். சும்மா ஒன்று ரெண்டுமா லேசாக கிண்டுனா போதும். அடியில் ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த சட்டி வச்சு ஒரு மூடி போட்டு மூடி நம்ம ஒரு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை நம்ம மேலே வச்சிடலாம், ஒரு கனமான பாத்திரத்தை. இப்போ இது நல்லா தம் ஆகட்டும். இப்போ இது நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த prawn சில்லியில் மிச்சத்தை ஒரு முக்கால்வாசி நம்ம இது கூட சேர்த்து அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சாப்பிடும்போது அங்கங்கே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பிரியாணி கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கையில் இலக்கிறத விட இந்த மாதிரி குலுக்கி விட்டு இலக்குனோம்னா சோறு உடையாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ prawn போட்டதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்ச நேரம் தம் வச்சுக்கலாம். இப்போது நம்மளுடைய சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு. அங்கங்கே ப்ரானும் நல்லா ரெட்டாக பார்க்குறக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டாக இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதோடய ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் பிரியாணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட கொடுக்கும்போது அந்த ஃப்ரை பண்ணி வச்சது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது மேலே கொஞ்சம் லேசாக தூவி கொடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு கிலோ சாப்பாடுக்கு ஒன்றரை கிலோ எடுத்துருக்கனால நிறைய prawns இருக்கும். அது அங்கங்கே திரும்ப திரும்ப சாப்பிட வந்துகிட்டே இருக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் மீன் ஃப்ரை பண்ணி வச்சது தயிர் சட்னி இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கை மட்டும் போட்டு போயிருங்க.